நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களை வகுத்து கொடுத்தார்கள், தேவையானதை நடைமு நடைமுறைப்படுத்தி கொடுத்தார்கள். அந்த வகையில் எந்த காரியங்களை செய்தாலும் அவை அதிகமான காரியங்களை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதுபுறத்திலிருந்து செய்வார்கள். முடி சீவுவதாக இருந்தாலும் சரி, நபி அவர்கள் செருப்பு போடுவதாக இருந்தாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உடையை உடுத்துகின்ற போதும் சரி, சில இடங்களிலே கால்களை வைக்கிற போதும் சரி, வலது காலைத்தான் வலது கையைத்தான் முற்படுத்துவார். இப்போ இஸ்லாம் இரண்டாக அந்த செய்திகளை பிரிக்கிறது. சில காரியங்கள் இருக்கின்றன, அவைகள் சுத்தம் சார்ந்தவைகள், அவைகளில் வலதை தான் முற்படுத்தணும். சிலது அசுத்தம் இருக்கும், உடல் சார்ந்த அசுத்தங்களாக இருக்கலாம், வெளியில் இருக்கக்கூடிய அசுத்தங்களாக இருக்கலாம். அதை சுத்தம் செய்யணும்னா இடது கையில் தான் செய்யணும். வலது இடதுன்னு ரெண்டாக பிரிக்கிறது. இன்னைக்கு கருவி ஸ்பூனுகள், அந்த உணவு உண்ணுவதற்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கிற சில உபகரணங்கள், இவைகளெல்லாம் வைத்திருப்பவர்கள் இடது வலதுன்னு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கையை மட்டுமே பயன்படுத்துகின்ற ஒரு முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிற இஸ்லாத்துக்குள்ளே உணவு உட்பட நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் வலதை முற்படுத்துங்க. குரானில் வரிகள் போகிறத எந்த மொழியாக இருந்தாலும் இடது தொடங்கி வலது முடியும். ஆனால் அரபு மொழி மட்டும்தான் வலது புறத்துலேருந்து ஆரம்பித்து இடதுல போய் முடியும். எழுதுனா இப்படி எழுதுவாங்க தமிழில், இன்ன மொழிகளில். அரபி வந்து இங்கிட்டிருந்து எழுதுவோம். அந்த அரபு மொழிதானே ஆகிரத்து வரை நம்மோடு பயணிப்பவை. அந்த வலதை கொண்டு தொடங்குதல் என்பது இந்த மார்க்கத்தில் ஒரு முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், வலது புற நரம்பு ஓட்டங்கள் அதை அதிகம் பயன்படுத்துகின்ற போது பல்வேறு நோய் நொடிகளிலே இருந்து அவன் அவன் பாதுகாக்கப்படுகிறான். இடதை சில பேர் முற்படுத்துகிறார்கள், இடதினால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள் உண்டு என்று நமக்கு விளக்கம் சொல்லுகிறார். குரானில் இந்த வலதிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு வசனங்கள் இருக்கிறது. அல்லாஹ் நரகவாதி சொர்க்கவாதின்னு சொல்கிறோமே, சொர்க்கவாதிகள் வலப்புறத்து வாசிகள், நரகவாசிகள் இடப்புறத்து வாசிகள். அஸ்ஹாபுல் மைமனா மா அஸ்ஹாபுல் மைமனா, அந்த வலதுபுற வாசிகள் என்றால் யார் என்று அறிவீர்களான்னு குரானில் கேட்டுட்டு அவர்களுக்கு தரப்படுகின்ற நியமத்துக்களை எல்லாம் பெரிய பட்டியல் போடுகின்றார்.
கியாமத்து நாளில் சொர்க்கம் நரகெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஆமால் நாமால்னு ஒரு பட்டோலை ஒன்று இருக்கிறது. நாம் செய்த எல்லாவற்றையும் பதிவு செய்து வைக்கிற வைக்கின்ற ஒரு பதிவேடு அது. அந்த பதிவேட்டை வந்து எந்த கையில் வாங்குறோம்ன்றதை பொறுத்தே அவர்கள் வெற்றி பெற்றார்களா இல்லையான்னு முடிவெடுக்க முடியுமா? இப்போ அம்மா மன் ஊத்திய கிதாபஹு பி யமீனிஹி, யாருடைய வலது கரத்திலே அந்த ஆமால் நாமால் பட்டோலை வழங்கப்பட்டு விட்டதோ, குரான்ல அப்படித்தான் அல்லாஹ் கேட்கிறான். அதை வாங்கின உடனே அவர் சந்தோஷப்பட்டுருவார், முடிச்சு நாம் சொர்க்கம் போயிட்டோம், நம்முடைய கேள்வி கணக்குகள் எல்லாம் அத்தனையும் இலகுவாக்கப்பட்டு விட்டதுன்னு சந்தோஷப்படுவார். அம்மா ஊத்திய பி ஷிமாலிஹி, அந்த ஆமால் நாமால் பட்டோலை யாருடைய இடது கரத்திலே தரப்படுமோ, குரான்ல அதற்கப்புறம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தண்டனைகளை பற்றி இருக்கிறது. நாம் வலது இடது என்று சொல்லுகின்றோம், அல்லாஹ் அதை மையப்படுத்திய அந்த வலப்புறத்தை ஏற்படுத்துகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் இரவுக்கு போனாங்கன்னு நமக்கு தெரியும். இப்படி போகும்போது ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வலது புறத்தில் ஒரு கூட்டம், இடது புறத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறது. வலதுபுறத்தில் இருப்பவர்களை பார்த்த ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷப்படுகிறார்களாம், இடதுபுறத்தை பார்த்தா வருத்தப்படுகிறார்கள். அப்போது ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொல்லுவார்கள், வலதுபுறத்தில் இருப்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை தாண்டி கியாமத்து வரை வருகின்ற இந்த மனித சமூகத்தினுடைய சொர்க்கவாதிகள், யாரெல்லாம் சொர்க்கம் போவாங்கன்றத பட்டியல் இங்கே இருக்கு. இடதுபுறத்தில் இருப்பவர்கள் நரகத்துக்கு போகுபவர்கள். எனவே வலப்புறத்தில் இருப்பவர்களை பார்த்து ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், இடதுபுறத்தில் இருப்பவர்களை பார்த்து வருத்தப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். இங்கே வலது இடது என்கின்ற இந்த வார்த்தையாடல்களை அதிகம் அதிகம் திருக்குரானுக்குள்ளும் ஹதீஸுக்குள்ளும் நாம் பார்க்கிறோம். பொதுவாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுதல், குடிக்குதல் இது போன்ற காரியங்களில வலதை முன்னிலைப்படுத்தி போதித்தார்கள். குல் பி யமீனிக், வலது புறத்துல சாப்பிடுங்க, எடுக்க இடது புறம் என்பது அது சைத்தானுக்குரியது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சாவி சாப்பிட்டுட்டு இருந்தார் சபையில, இடது கையில் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தார். எல்லாம் பழக்கப்படுத்த வேண்டிய காலகட்டம் அல்லவா, இடதை விட்டுருங்க, இடது கையில சாப்பிடாதீங்க, சாப்பிட்றதுன்னா நல்லது, வலது கையில வச்சுக்கோங்க அப்படின்ட்டு சொல்ல சொன்னாங்க. அவரு சொன்னார்ல, அஸ்தத்தி எனக்கு வலது கையில சாப்பிட முடியாது அப்படின்னார். அப்போ முடியாமே போகட்டும் நாங்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நடந்தது வரலாற்றில் எழுதுகிறார்கள். அதுக்கு பிறகு அவர் இடது இடது கை வேண்டாம், வலது தான் முக்கியம் அப்படின்னு அவர் நினைச்சா கூட அவரால் வலது கையால் சாப்பிட முடியாமல் போனது என்பது ஹதீஸ்ல வருது. பெரியவர்களின் பேச்சுக்களுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டல்லவா.
நல்ல பல கருத்துக்களை சொல்லுகின்ற போது அவைகளை கேட்டு நடக்கிற பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து அந்த வலதுல இட இடது கையில் சாப்பிடுவது அதிகரித்திருக்கிறது. நீங்கள் டீ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வலது கையில் டீ கிளாஸ் இருக்கும், இடது கையில் பிஸ்கெட் இருக்கும். இந்த கையில் கடி, இந்த கையில் குடி என்று சொல்லுவார்கள். இன்னைக்கு அந்த முறை மாறி இருக்கிறது. பல உணவுப் பொருட்களை இடது கையில் பயன்படுத்துகிற பண்பு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. ஏதோ மேற்கத்தியர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அது எல்லா விதத்திலும் மேற்கத்தியர்களையே போன்று நம்மை நாமே காட்சிப்படுத்தக்கூடிய பல்வேறு சூழல்கள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடதுபுறத்தில் சாப்பிடுவதை சஹாபிகளிடத்தில் வெறுத்தார்கள் என்கின்ற ஹதீசுகளை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. பெருமானாருக்கு முன்னாலே ஒரு குழந்தை சாப்பிடுகிறது. அங்கே எங்கே எடுத்து சாப்பிடும்போது ரசூல்லா சொன்னாங்க, குல் மா எலிக், உன் பக்கத்தில் இருக்கிறத எடுத்து சாப்பிடு, அது வலதுபுறத்திலிருந்து நீ செய். எந்த காரியமாக இருந்தாலும் வலதை தொடங்குதல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிகச்சிறந்த சுன்னத்து. ஒரு சபையில் உட்கார்ந்துருக்கிறாங்க, பால் வருகிறது, இடது புறத்தில் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம், வலது புறத்தில் ஒருவர் அரபி ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார், ஒரு கிராமப்புறத்து அரபி அமர்ந்திருக்கிறார். இங்கே பாலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பருகிவிட்டு வழமையாக வலதுபுறம் கொடுக்கணும். உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, அங்கே அபூபக்கர் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், அபூபக்கரை அடுத்து உமர் ரலியல்லாஹு உட்கார்ந்துருக்கிறாங்க, இடதுபுறம் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிரம் பதித்து பால் அருந்திய அந்த கோப்பையில் அடுத்து தாங்கள் அருந்த வேண்டும் என்பது அவர்களுடைய யோசனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐமன் ஃபல் ஐமன், வலது வலதுதான் தொடங்கப்படணும். அங்கே இருப்பவர் ஒரு கிராமப்புறத்து அரபி, அவர்கிட்ட சமாளிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அதுக்கு பக்கத்தில் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு இருந்ததாகவெல்லாம் அங்கே செய்திகள் வருகிறது. சிறுவர் தான். ஒரு ஹதீஸில், வேறொரு ஹதீஸில் சிறுவராய் இருந்த அப்பாஸ் ரலியல்லாஹ்ட்ட அனுமதி கேட்குறாங்க. உங்களுக்கு நீங்கள் சின்ன பிள்ளை தான், இடது புறத்தில் பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம வந்து அங்கே கொடுத்துட்டுமா என்று கேட்டபோது அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னார்களாம், ஒரு எனக்கு கிடைத்திருக்கிற அல்லாஹ்வால் கிடைத்திருக்கிற ஒரு நல் வாய்ப்பு, அதை நான் தவற விட மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் அடம் பிடித்ததாக எல்லாம் ஹதீசுகள் உண்டு. இங்கே நாம் கவனிக்கிற விஷயம் இதுதான், வலதுபுறத்தை முற்படுத்துவது இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்ற மிக முக்கியமானது ஒரு சுன்னத்து. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல காரியங்கள் அத்தனையும் வலதை கொண்டு தொடங்கினார்கள். அது உண்ணுவது குடிப்பதாக இருந்தால் மிக முக்கியத்துவப்படுத்தி வலது கையில் செய்யுங்க என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வாழ்நாள் முழுக்க நபி அவர்கள் வலதை முற்படுத்திய இந்த போங்குகள் நம்முடைய வாழ்க்கையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த பல்வேறு சுன்னத்தான செயல்முறைகளை அமல்படுத்தி அவற்றில் இருக்கின்ற நிறைவான பரக்கத்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டுகின்ற ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.